பட்டுக்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள், ஊழியர்கள் சார்பாக அருள்மிகு நாடியம்மன் திருக்கோயிலுடைய பதிமூன்றாம் நாள் மண்டகப்படி விமர்சையாக ஆண்டுதோறும் செய்யப்படுவது வழக்கம். இந்நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்பதை மகிழ்ச்சி அடைகிறோம். முத்துப்பல்லக்கு நிகழ்ச்சி கோட்டைக்குளம் சிவன் கோயில் வரை விமர்சையாக செய்யப்படுவது வழக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை கடைசி வரை இந்த காணொலி தொகுப்பை கண்டு இந்த காணொலி பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கேட்டுக்கொள்கிறோம். பட்டுக்கோட்டை நகரில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு நாடியம்மன் திருக்கோயிலுடைய பதிமூன்றாம் நாள் மா முத்துப்பல்லக்கு நிகழ்ச்சி வெகு வெகு விமர்சையாக பதிமூன்றாம் நாள் இரவு சிறப்பாக நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். இந்த பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் பணியாளர்களை வாழ்த்தி இந்த முத்துப்பல்லக்கு வெகு விமர்சையாக பதிமூணாம் நாள் மதியத்திலிருந்தே களை கட்டி சிறப்பாக நடைபெற்று வருகிறதை நாம் வருடா வருடம் பார்க்க முடியும். இந்த நிகழ்ச்சியோடு அன்று மதியம் பல ஆயிர மக்கள் உணவருந்தும் விதமாக அறுசுவை அன்னதானம் வெகு விமர்சையாக சிறப்பாக நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள் மூலமாக வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெறும். இந்த காணொலியை முழுவதுமாக கண்டு கடைசி வரை ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த அன்னதான நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டு வேலை பார்க்கும் அர அனைத்து நெடுஞ்சாலைத்துறை பட்டுக்கோட்டை அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரையும் வாழ்த்துவதோடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்களையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி விமர்சையாக செய்யப்படுவதை காண முடிகிறது. பட்டுக்கோட்டை நகரமே ஸ்தம்பித்து போகும் அளவிற்கு பதினோராம் நாள் மற்றும் பனிரெண்டாம் நாள் பிரம்மாண்டமான தேர் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த தேருக்கு அடுத்த நாள் பதிமூன்றாம் நாள் முத்துப்பல்லக்கு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெறும். பட்டுக்கோட்டை கரிக்காடு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை அலுவலக வளாகத்தில் மதிய உணவு விமர்சையாக சிறப்பாக செய்யப்படும், ஒப்பந்தக்காரர்கள் மூலமாக செய்யப்படுகிறது. மேலும் அன்று இரவு கலை நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். அந்த நிகழ்ச்சியையும் கண்டுகளித்து முத்து பல்லக்கு நிகழ்ச்சியில் முத்து பல்லக்கில் அருள்மிகு நாடியம்மன் வீதி உலா நிகழ்ச்சி சித்திரை முதல் நாள் விமர்சையாக பட்டுக்கோட்டை நகரம் முழுவதும் சிறப்பாக நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை பட்டுக்கோட்டை முழுவதும் விமர்சையாக எடுத்து செல்லக்கூடிய அந்த பணியானது துவங்க இருக்கிறதுக்கு முன்னே மதியம் மற்றும் இரவு அன்னதானம் சிறப்பாக செய்யப்படுவது வழக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு பேராதரவு தரக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி இரவு கலை நிகழ்ச்சியோடு மிக விமர்சையாக சிறப்பாக நடைபெறும். இதுக்கு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த கலை காணொலியை கண்டமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்னதான நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்று உணவு இருந்திருந்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வேறு ஏதாவது மாற்றம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிறப்பாக அடுத்த வருடத்தில் நம்ம செய்யறதுக்காக காத்திருக்கிறோம். இதோடு நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சேனலை கடைசி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சேனலில் அன்னதானத்தில் நீங்களும் கலந்துக்கிட்டமைக்கு நன்றியையும் மனதார தெரிவித்து கொண்டு, அதில் கலந்துக்கிட்ட நபராக நீங்களும் வரல வரல.
வாத்தியம்.